இப்பதான் நாங்க உங்களை முதல் முறையா பார்க்கறோம். நீங்க சொல்றது எதுவுமே எங்களுக்கு புரியலையே.
புரியும்படியாவே சொல்றேங்க. நான் யாரு என்னங்கிறது உங்களுக்கு தெரியாதுதான். முதல் முறையா என்னை இப்பதான் பார்க்குறீங்க, அதுவும் வாஸ்தவம்தான். ஆனா உங்களுக்கு எனக்கும் நடுவுல இருபத்தோரு வருஷம் பந்தம் இருக்கிய, அந்த பந்தம் தேவியை நான் முத முதல்ல பார்த்தப்போ ஆரம்பிச்சது. என் தேவியோட சேர்ந்து என் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு. ஆனா என் பொண்ணோட வாழ்க்கை முடிஞ்சு போயிடக்கூடாதுன்னு தான் என் குழந்தைய கொண்டு போய் நான் தேசிகாச்சார் வீட்டு வாசல்ல போட்டு போனேன். அதுக்கப்புறம் என் குழந்தைய நீங்க கண்டெடுத்து சென்னைக்கு தூக்கிட்டு போயிட்டீங்க போல இருக்கு. இருபத்தோரு வருஷம் கழிச்சு நான் ஜெயிலேருந்து வந்ததுக்கு அப்புறம் தேசிகாச்சார் வீட்டில் என் பொண்ணு வளர்தான்னு விசாரிக்க போனேன். அங்க என் பொண்ணு வளரலன்னு சொல்லிட்டாங்க. அதை கேட்டதும் நான் நொறுங்கி போயிட்டேன். இதுக்கப்புறம் என் பொண்ணை பார்க்காமலே போயிடுமோ நினைச்சு நான் கலங்காத நேரம் இல்லை. ஆனா இன்னைக்குதான் உங்களை பத்தியும் இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னால இந்த அக்ரஹாரத்துல இருந்து ஒரு பெண் குழந்தைய எடுத்துட்டு போய் நீங்க வளர்த்த விஷயத்தையும் நல்லூர்காரவங்க பேசிக்கிட்டு இருந்ததை என் நண்பன் கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொன்னான். இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நம்பிக்கை நிம்மதி வந்த முதல் நிமிஷம் இதாங்க. அந்த நம்பிக்கையோட தான் நான் இப்போ உங்களை பார்க்க வந்திருக்கேன்.
ஐயா, இது வரைக்கும் எங்க தியாகு யாருகிட்டையும் எதையும் கை நீட்டி கேட்டதில்ல. எல்லாருக்கும் எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்குற மனசு. இப்போ முத தடவையா இந்த வீட்டு படியேறி வந்து உங்க முன்னால நின்னு தான் உயிரை திருப்பி கொடுங்கன்னு கேட்க வந்திருக்கார். ஐயா, நீங்க தான் பெரிய மனசு பண்ணணும்.
மிஸ்டர் தியாகராஜன், உங்கள் கதையை கேட்குறச்ச எனக்கே மனசு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. எப்படியாவது உங்களுக்கு உதவி பண்ணணும்னு தோன்றது. ஆனால் நாராயணன் நினைக்கிறப்போ உங்களுக்கு எந்த உதவியும் பண்ணுற நிலைமையில நாங்கள் இல்லைன்னு தான் சொல்ல வேண்டியது இருக்குது.
என்னடா என் ஃப்ரெண்டு கோவிந்தன் இப்படி பேசுறானேன்னு தப்பா நினச்சிக்காதேள். என் பொண்ணு பத்மா பெருமாள் கொடுத்த குழந்தை. என் ஒய்ஃப் உயிரோடு இருந்த வரைக்கும் பத்மாவை கண்ணிலேயே வச்சு பார்த்துட்டு இருந்தா. அவ கண் கலங்கினா என்னால் தாங்கிக்கவே முடியாது. என் ஒய்ஃப் போய் சேர்ந்ததுக்கப்புறம் நான் உயிர் வாழறதே பத்மாவோட முகத்தை பார்த்துட்டு தான். இப்போ அவளை போய் கேட்டுன்னு வந்திருக்கேளே, என்னால் எப்படி கொடுக்க முடியும்? முதன் முறையா ஒரு உதவி கேட்டு வந்திருக்கார், தான் உயிரை கேட்டு வந்திருக்காருன்னு சொன்னேன். ஆனா இவர் கேட்டு வந்திருக்கிறது ஏன் உயிரை, அது எப்படி என்னால கொடுக்க முடியும்?
ஐயா, நீங்க எல்லாம் ரொம்ப பெரியவங்க, பட்டணத்துக்காரங்க, பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சவங்க. நீங்க அப்படி சொல்லக்கூடாதியா. தயவு செய்து பெரிய மனசு பண்ணுங்க ஐயா.
அவர் தான் சொல்கிறாரு, புரிஞ்சுக்கோங்கய்யா. இருபத்தோரு வருஷம் பொத்தி பொத்தி வளர்த்தவரியா, ஏதோ ஒரு கதையை சொல்லி அது ஏன் பொண்ணு தான் அனுப்பிச்சி வைங்கன்னா எப்படி அனுப்பிச்சி வைக்கிறது?
ஐயா, கதை இல்லைங்க, சத்தியமா உண்மை.
சரி, நீங்கள் சொல்றது உண்மையாக இருக்கட்டும். இது நாராயண பொண்ணு தான், எந்த அக்ரஹாரத்தையும் நான் கண்டெடுக்கலை அப்படின்னு நாங்கள் சொன்னால் உங்களால் நிரூபிக்க முடியுமா? நீங்கள் சொல்றது உண்மையாக இருக்கட்டும். இது நாராயண பொண்ணு தான், எந்த அக்ரஹாரத்தையும் நான் கண்டெடுக்கலை அப்படின்னு நாங்கள் சொன்னால் உங்களால் நிரூபிக்க முடியுமா?
முடியாதுங்க, கண்டிப்பா முடியாது. உங்க கஷ்டம் எனக்கு புரியுதுங்க. நம்ம பார்த்து பார்த்து வளர்த்த ஒரு ரோஜாவை யாராவது பறிச்சிட்டாலே மனசு வலிக்கும். நீங்க ஒரு பொண்ணை வளர்த்துருக்கீங்க, அதை விட்டு கொடுக்க முடியாதுங்க, முடியாது. எனக்கு புரியுது. ஆனா என் ஆத்தா என் பேத்தி வருவா வருவான்னு என் ஆத்தா கனவை சுமந்துக்கிட்டு இருக்கு. அது கனவை கலைச்சிட்டா அது உயிர் போயிடுங்க. தயவு பண்ணுங்கய்யா. படுத்த படுக்கையா இருக்கிற என் ஆத்தா உசுறு இப்போ உங்க கையில தான் ஐயா இருக்கு. என் பொண்ணை கொடுங்கன்னு நான் உங்கள்கிட்ட கேட்கல. ஏன்னா இன்னொரு தகப்பனை நான் காயப்படுத்திட்டு நான் ஒரு தகப்பனா சந்தோஷப்பட என் மனசாட்சி இடம் தராதுங்கய்யா. ஆனா என் ஆத்தாவுக்கு பேத்திய கொடுங்கன்னு தான் கேட்கிறேன். என் ஆத்தா உயிரை காப்பாத்துங்கன்னு தான் ஐயா கேட்கிறேன். மறுத்துறாதீங்கய்யா.
டேய், நம்ம ரொம்ப பில்டப் கொடுத்துட்டோம். இதுக்கு மேலேயும் பில்டப் கொடுத்தோம் அவன் சரின்னு சொல்லி கிளம்பி போயிடுவான். முதல்ல போய் பத்மாவை கூப்பிடு போ.
சரி
ஏய் தியாகு,
தியாகராஜன் சார்.
ஐயா, பத்மாவை கூட்டின்னு போங்க.
பத்மா, உன்னை பத்தி நான் உன்கிட்ட எல்லாமே சொல்லியிருக்கேன். உன்கிட்ட எதையுமே மறைச்சதில்லை. நான் உன்னை வளர்த்த தகப்பன்தாங்கிறதையும் சொல்லியிருக்கேன். இதோ நிற்கிறாரே, இவர் தாமா உன்னை பெத்த தகப்பன்.
அப்பாடா, ஓ அப்பா.
நாங்களும் மனுஷாள் தானே. உங்களை பார்த்து எங்களுக்கும் மனசாட்சி இடம் தரல. உங்க பொண்ணை தாராளமாக அழிச்சுன்னு போங்க. டேய், என்னடா இது, ஏன் அழுவுற? உண்மையிலே ஒரு பத்மாவை நல்லா பார்த்து பாடுறா. உன்னை விட அவர் தான் பத்மாவுக்கு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து நல்ல வசதியாக வாழ வைக்க முடியும்டா.
அது புரியறதுடா கோவிந்தா, ஆனா என்னால முடியலடா. பத்மாவை பிரிஞ்சுனா எப்படிடா இருக்க போறேன்?
பெத்த பாசத்தை வளர்த்த பாசம் மிஞ்செடுத்து அதான் அழுவுறான். சரிடா,
கோவிந்தா, எந்த பொண்ணு நன்னா வாழணும்னு நான் திவ்ய தேச ஸ்தலங்கள்லாம் பார்க்கறதுக்கு கூட்டுன்னு வந்தேனோ, அந்த பொண்ணு வாழறத பார்க்கவே முடியாதபடி பெருமாள் பண்ணிட்டாரேடா கோவிந்தா.
ஐயா
பாருங்க எவ்வளோ வேதனை பண்றான்னு.
ஐயா, என்னோட நிம்மதிக்காக நான் உங்க நிம்மதியை கெடுக்க விரும்பல. காலம் முழுக்க பத்மாவோட நீங்களும் என் வீட்டிலே இருக்கலாம். எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.
ஐயா, நிஜமாத்தான் சொல்றேடா?
சத்தியமா சொல்றேங்க. வாங்க, எங்க வீட்டிலே தங்கிக்கலாம். நீங்களும் வாங்கய்யா.
அன்போடு அழைக்கிறவ பேச்ச மறுக்க கூடாதுன்னு பெரியவா சொல்லியிருக்கா. நாராயணா வாடா, பத்மாவோட சேர்ந்து போய் நாமளும் தங்கிக்கலாம்.
கொஞ்ச நாள் என்னங்க, காலம் முழுக்க எங்க கூட இருக்கலாம். வாங்கய்யா. ம்,
அப்படியா? நீங்க இப்போ வண்டியில் ஏறுங்க, நான் இப்போ வீட்டை போட்டு வந்துடுறேன். நீங்கள் போங்க, கிளம்புங்க, நான் வந்துடுறேன்.
வாம்மா.
என்னம்மா பார்க்குற? இருபத்தோரு வருஷமா உனக்காகவே காத்துக்கிட்டு இருக்கிற வீடு இது. வா.
ஐயா ஒரு நிமிஷம். பேத்தி வரப்போகுது, ஆரத்தி கரைச்சி வைன்னு ஆத்தா சொல்லுச்சு. நல்ல கண்ணு, கெட்ட கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, கொல்லி கண்ணு, கோட்டாங்கண்ணு, அந்த கண்ணு இந்த கண்ணு, எல்லா கண்ணும் காத்துல கரையிற கற்பூரம் மாதிரி கரைஞ்சி போகட்டும். மகராசி நூறாண்டு காலம் நல்லா இருக்கணும். என்னங்கய்யா இவ்வளோ பணம் போட்டீங்களே?
நல்ல வார்த்தையா சொன்னம்மா, மனசு நிறைஞ்சு போச்சு, சந்தோஷமா இருக்கு. அதான்.